அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது மகிழ்ச்சிக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். புத்தபிரான் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். புத்த பகவானை தரிசிக்க ஒரு தடவை ஒருத்தர் வர்றாரு. அவர் கேட்குறாரு, புத்தபிரானே எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு புத்தபிரான் சொல்கிறாரு, எனக்கு என்பதை விட்டுரு. இந்த சொல் வந்து அகந்தையை குறிக்குது. அடுத்து வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதையும் அறவே விலக்கிடு மகனே அப்படின்னு புத்தபிரான் சொல்கிறாரு. வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறப்ப அவங்களோட மனதில் ஆசையை வெளிப்படுத்துது. எனக்கு வேண்டும், இவ ரெண்டையும் நம்ம தள்ளிட்டோன்னா உடனே உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். எனக்கு வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே விட்டுட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மகிழ்ச்சிகரமாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கதை மூலமாக நாமளும் மகிழ்ச்சிக்குரிய வழியை தெரிஞ்சு அதை கடைபிடிப்போம். நன்றி.